தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எல்லாரும் மகர ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு பக்தி பரவசத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சபரிமலை ஐயப்பன் சன்னதி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு அந்த மாலை போகிறது ஞாபகம் வருதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி ஞாபகத்துக்கு வந்து நிற்கிறது மகர ஜோதி தரிசனம். திருவண்ணாமலை தீபம் இருக்குல்ல, அதுக்கு எந்த அளவுக்கு புனிதத்துவம் இருக்கோ அதுக்கு ஒரு படி கூட குறையாத புனிதத்துவம் இந்த மகர ஜோதி தரிசனத்துக்கும் இருக்கு. இந்த ஜோதியை பார்க்கறதுக்கு அங்கே கூடுற மக்கள் எண்ணிக்கை இருக்கே, பக்தர்கள் கூட்டம் சொல்லில் அடங்காதுங்க. பல நாடுகள்ல இருந்து கிளம்பி வருவாங்க. அப்பேற்பட்ட மகர ஜோதி சடங்கு இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை இப்போ தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இந்த தொகுப்பு மூலமாக. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 14ஆம் தேதி வந்துச்சுன்னா போதும், மகர ஜோதி தரிசனத்தை நோக்கி தான் உலகம் முழுக்கவே இருக்க ஐயப்ப பக்தர்கள் கிளம்பி வருவாங்க. அப்பேற்பட்ட மிக முக்கிய நாளில் தான் நாம் இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். மகர ஜோதி இதுக்கு பல பேரும் பல கூற்றுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால தான்ப்பா அந்த கான்செப்ட் வந்துச்சு, அதெல்லாம் கிடையாதுப்பா, இதுதானே பலதரப்பட்ட கூற்றுகள் இருக்கு மக்களே. இதுல அடித்தளமான கூற்றா ஒன்று சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா, தை முதல் நாள் இருக்குல்ல, இதை முன்னிறுத்தி உருவான ஒன்று தான் மகர ஜோதின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ் மாதங்கள் மொத்தம் 12 இருக்கா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. அதாவது தமிழ் மாதங்களே பார்த்தீங்கன்னா 10வதா வர்றது தை மாசம். மகர ராசியில சூரியன் வர்ற மாசமா இந்த தை மாசத்தை கருதுவாங்க. இதனாலதான் மகர சங்கராந்தி கேள்விப்பட்டிருப்பீங்களே, இந்த பேரே வந்துச்சுங்க. இந்த மகர சங்கராந்தி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு மகர ஜோதி வானில தென்படும். இந்த ஒரு ஜோதியை பார்க்கறதுக்கு தான் 48 நாட்கள் வரைக்கும் விரதம் இருந்து ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு வருவாங்க. இதை பந்தள ராஜ குடும்பத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கதை இருக்குங்க. அந்த ராஜ குடும்பம் நம்பிக்கிட்டு இருக்க கதையா அது இருக்கு. அதாவது வனப்பகுதியில மணிகண்டன் கண்டெடுக்கப்படுறாருல குழந்தை, அந்த மணிகண்டனை வளர்த்த குடும்பம் தான் பந்தள ராஜ குடும்பம். இந்த ராஜ குடும்பத்தின் வழி வந்த அரசர் இருக்கார்லங்க, அதான் மணிகண்டனோட வளர்ப்பு அப்பா. அவருக்கு ஒரு பெரிய ஆசையா தன்னோட பையன் உடம்புல முழுக்க முழுக்க ஆபரணங்களை செலுத்தி அப்படி அழகு பார்க்கணுன்ற ஆசை அந்த அப்பாவுக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஐயப்பன் ஒரு அவதாரம்ன்ற விஷயம் அந்த குடும்பத்துக்கு தெரிய வந்ததாகவும், இதுக்கு பிற்பாடு ஐயப்பன் சபரிமலையில வீட்டு இருந்ததாகவும் ஒரு நம்பிக்கை அந்த குடும்பம் தரப்புல இருந்து இருக்கு. அவங்க ஐயப்பன் கிட்ட ஒரு தடவை கேட்டிருக்காங்களாம், இது எல்லாமே அந்த குடும்பம் பர்ஸ்பெக்டிவ்னு சொல்ற ஓகேவா, இது போல இந்த அரண்மனையில நீங்க வளர்றப்பதான் உங்களை ஆபரணங்களால பூட்டி எங்களால அழகு பார்க்க முடியல, இதுக்கப்புறமாச்சும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லி கேட்டப்ப ஐயப்பன் வருஷத்துல ஒரு முறை மட்டும் என் உடம்புல ஆபரணத்தை பூட்டி நீங்க அழகு பாருங்க அப்படின்னு அனுமதி கொடுத்ததா சொல்லப்படுதுங்க. ஏன்னா ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் என்னதான் அந்த அரச குடும்பத்தால வளர்க்கப்பட்டாலும் இந்த பொன் பொருள் எது மேலேயும் நாட்டம் இல்லாம இருந்தவராம், ஆபரணங்களை உடம்புல தரிக்காம இருந்தவராம். அவர் வளர வளரவே இந்த விஷயம் அவர்கிட்ட பெருசா வளர்ந்துகிட்டு தான் இருந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு கலியுக கடவுள் தான் ஏதோ அப்பா ஆசைக்காக மட்டும் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்தாராம். இந்த ஆபரணங்கள் பூட்டுற அந்த குறிப்பிட்ட நாள் இருக்குல்ல, அதுதான் மகர ஜோதி தினம். இதன்படி பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பந்தள ராஜா ஐயப்பனை காண வருவாராம். கரெக்டா 13ஆம் தேதி மதியானம் 1 மணி அளவுல பந்தள அரண்மனையில இருந்து ஐயப்பனுக்கான ஆபரணங்கள் அப்படியே கிளம்பும், தூக்கிட்டு வருவாங்க ஃபுல்லா. அடுத்த நாள் அதாவது 14ஆம் தேதி மாலை நேரத்துல அந்த ஆபரணத்தை ஐயப்பனுக்கு பூட்டிடுவாங்க. இதுக்கப்புறமா முழுக்க முழுக்க ஆபரணங்கள் தரிச்சிருக்க ஒரு ஐயப்பனை உங்களால பார்க்க முடியும். வருஷத்துல ஒரு முறை மகர ஜோதி தினத்துல மட்டும்தான் இது போல ஒரு காட்சியை நீங்க காண கிடைக்கும். இதுக்காகவே இந்த தோற்றத்துல ஐயப்பனை பார்க்கணுன்றதுக்காகவே உலகம் முழுக்க வந்து அவ்வளவு பேர் வருவாங்க. மகர ஜோதி தரிசனம் முடிஞ்சிருச்சா? இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா 7 நாட்கள் வரைக்கும் மகர விளக்கு பூஜைன்னு ஒரு திருவிழா நடக்குங்க. சபரிமலை சன்னிதானம் முழுக்கவும் அப்படி இருக்கும், விழா கோலம் பூண்டு இருக்கும். காட்டு தேவதைகள் அண்ட் தெய்வங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த எல்லா தெய்வங்களையும் சாந்தப்படுத்துற வேலை கடைசி 7வது நாள்ல நடக்குமாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சபரிமலை அப்படின்றது அடர் வனம், எங்க பார்த்தாலும் சிறுத்தை யானைகள்னு வன விலங்குகள் நடமாடிட்டு இருக்க ஒரு பகுதி. அப்பேற்பட்ட வனத்தை காக்கிறதே தேவதைகள் அப்படின்றதா அங்க இருக்க மக்களோட நம்பிக்கையா இருக்கு. இது என்ன உங்களுக்கு கனெக்டடோட சொல்லணும்னா, காந்தாரா படம் பார்த்திருப்பீங்களே, அந்த பஞ்சுருளி டெமிகாடை பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க படத்துல. லிட்டரலா அதே மாதிரி தாங்க இந்த வன தேவதைகள் தெய்வங்களை ஃபுல்லா சாந்தப்படுத்தவே 7வது நாள்ல குருத்தி அப்படின்ற ஒரு சடங்கை அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்களாம். இந்த சடங்கும் கேரளால செம ஃபேமஸ். இந்த மகர ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்களே, இத்தனை பேர் வராங்க அப்படின்னா அங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன்னா வனத்துக்கு நடுவுல அந்த கோயில் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பக்தர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுற கூடாதுன்றதுல தேவசம் போர்டு அவ்வளோ தெளிவா இருக்கும். கேரள வனத்துறையும் சரி, கேரள போலீஸும் சரி, இத்தனை டிபார்ட்மெண்ட்டும் அவ்வளோ உஷாரா இருக்கும். இந்த வனத்துறை ஃபுல்லா ரோந்து போயிருக்காங்க. ஏன்னா யானைகள் நடமாட்டம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் அப்படியே மடை மாற்றி விடுவாங்க. ஏன்னா பக்தர்கள் அந்த வழியா போறதும் இருக்கு. மகர ஜோதி தரிசனத்துக்காக இந்த பெரிய பதம்னு சொல்லிட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த வழியா அப்படியே கனெக்ட் லூப் பிடிச்சி வந்தா இங்க நிற்கும். ஸோ யானை நடமாட்டங்களை களைஞ்சு விடுற வேலையை அவங்க பார்த்துருக்காங்க இந்த வாட்டி. அதாவது அந்த குறிப்பிட்ட 7 நாட்கள் வரைக்கும் மட்டும் அங்க பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு யானைகள் நடமாட்டம் மடைமாற்றி விடப்படும். ரெண்டாவது என்ன பண்ணாங்க, இந்த காட்டு பன்றிகள் இருக்குல்ல, அதுங்களோட எண்ணிக்கையும் அந்த சபரிமலை சார்ந்து அதிகமா இருக்கும். ஸோ இதுக்காக கிட்டத்தட்ட 89 காட்டு பன்றிகளை அப்படியே பிடிச்சு வேற வனப்பகுதிக்குள்ள விட்டுருக்காங்க.
அண்ட் விஷ பாம்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ராஜநாகம் மாதிரிலாம், இது மாதிரி நிறைய பாம்புகள், கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட பாம்புகளை பிடிச்சு அதை இன்னொரு வனப்பகுதிக்குள்ள விட்டுருக்காங்க. இந்த வன விலங்குகளை விடுங்க, அடுத்தபடியா இந்த ஆபத்தான மரக்கிளைகள், அப்புறம் இந்த விழுற நிலையில இருக்க பெரிய பெரிய மரங்கள் இருக்கும்ல, அதையெல்லாம் அப்புறப்படுத்திருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் இப்ப அந்த மகர ஜோதியை முன்னிட்டு நடந்திருக்க ஏற்பாடுகள். அண்ட் காட்டு தீ பரவலை தடுக்கிறதுக்காக எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்க வேலையிலையும் அந்த அதிகாரிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா மகர ஜோதின்னு சொல்லிட்டேன், நெருப்பு. அதுவும் இல்லாமல் வர்ற பக்தர்கள் யாராவது நெருப்பை எங்கன்னா மூட்டினாங்கன்னா எந்த ஒரு ரிஸ்க்கும் இருக்கு. ஸோ எல்லாம் சேர்த்து தான் காட்டுத்தீ பரவலை தடுக்கவும் தயாராக இருக்காங்க. சிறப்பு கட்டுப்பாட்டு அறை ஒன்று 24/7 செயல்பாட்டிலே இருந்துகிட்டு இருக்கோம். அதை சுற்றியும் தீயணைப்பு வீரர்களும் நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அலர்ட்டா இருந்தால் மட்டும்தான் எப்போ எந்த ஒரு பிரச்சனை தீ சார்ந்து ஏற்பட்டாலும் உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு முன்னாடியே தீயணைப்பு வீரர்களால் அதை தடுத்து நிறுத்தப்படும். நான் சொன்ன இவ்வளோ வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கேரள வன காவலர்களா இருக்கட்டும், கேரளாவோட சுற்றுச்சூழல் காவலர்களா இருக்கட்டும், அவ்வளோ ஏங்க கால்நடை மருத்துவர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க வரைக்குமே உள்ள இருக்காங்க. இந்த 1000 பேருக்குள்ள கால்நடை மருத்துவர்கள் உள்ள இருக்கிறது காரணம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கிளியரன்ஸ் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல விலங்குகளுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு இல்லைன்னா ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உயிரையும் ஈக்குவலா மனுஷ உயிருக்கு இணையா மதிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். ஸோ அதுக்காக அவங்க வரைக்கும் இந்த டீம்ல இருக்காங்க. இந்த மகர ஜோதி இருக்குல்ல, இதை பத்தியும் இது சார்ந்து வர்ற சில ஐதீகங்கள் அண்ட் இது கூடவே அந்த கடவுளை பேஸ் பண்ணியும் ஐயப்பன் சன்னதியில மேல் சாந்தியா இருந்த அனிஷ் நம்பூதிரி அவர்கள் பல விஷயங்களை விளக்கமா நமக்காக கொடுத்திருக்காரு. மக்களே, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே இவர் கொடுக்குற இந்த விளக்கங்களை தெளிவா கேட்டு இந்த ஐயன் சன்னதி சார்ந்தோ மகர ஜோதி தரிசனம் சார்ந்தோ ஒரு தெளிவை பெறுங்க. சபரிமலை கோயிலோட முன்னாள் மேல் சாந்தியான திரு அனிஷ் நம்பூதிரி அவர்களுக்கு என்னோட வணக்கம்.
வணக்கம், சுவாமி சரணம். என்னோட பேர் அனீஷ் நம்பூதிரி. சபரிமலை மாளிகைப்புறம் மேல்சாந்தியாக 2017-18 பூஜை செய்துட்டு இருந்தாங்க. இப்போது மையநாடு என்ற இடத்துல சிவன் கோவில் மேல்சாந்தியாக ஜோலி செய்துட்டு இருக்குது.
மகர ஜோதி, இந்த மகர ஜோதி தரிசனத்துக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் தவமா தவம் இருக்கிறாங்க. சபரிமலையில எவ்வளவோ சிறப்புகள் இருந்தாலும் எல்லாத்த விட இந்த மகர ஜோதி தரிசனம்ன்றது ஒரு படி மேல நிக்குதுல, இது எதுக்காக? அண்ட் இந்த மகர ஜோதி ஏற்றப்படுற பகுதி இருக்குல்ல, அதுக்கும் ஆதிவாசிகளுக்கும் இது தொடர்பு இருக்கதா சொல்லப்படுதுல, அது என்ன?
மகர சங்கிரம வேளையில் மேலே தெளிகிற ஜோதி தான் மகர ஜோதி. அப்போது அந்த மகர ஜோதி வருஷத்தில் ஒரு தடவை திருவாபரணத்தோடு கூடி தீபாராதனை நடக்கிற அந்த டைமில் மேலே ஒரு ஜோதி தெரியும். அது அன்னைக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஜோதி தெரியும் போது சன்னிதானத்திலிருந்து ஐயப்ப சுவாமியோடு கூட சேர்ந்து பக்தர்கள் எல்லாமே அந்த ஜோதியை பார்த்து கும்பிடுவாங்க. அந்த தரிசனத்துக்காக தான் வருஷத்தில் ஒரு தடவை அங்கே எல்லா பக்தர்களும் சேர்ந்து வந்து சரணம் விழியோடு கூடி அந்த தரிசனம் பார்க்குறாங்க. அந்த மகர சங்கிரம வேளையில் மேலே இருக்கிற கத்துற அந்த ஸ்டார், அது அந்த நட்சத்திரம் தான் மகர ஜோதி.
இங்கே தீபாராதனை காமிக்கும் போது அடுத்த மலையிலையும் ஐயப்ப சுவாமியோருக்கு தீபாராதனை காமிக்கும் போது தெரியறது அது மகர விளக்கு. இது வந்து மகர ஜோதி. மகர ஜோதி சபரிமலையிலிருந்து பார்த்தா அந்த பர்டிகுலர் டேயில் அந்த திருவாபரண டைம் அப்படி சார்த்தி தீபாராதனை டைமில் அங்கே போய் பார்த்தா கரெக்டாக தெரியும். அதே டைமில் தீபாராதனை நடக்கும்போது ஆப்போசிட் இருக்கிற மலையிலையும் சபரி பீடத்திலிருந்து, சபரி பீடம் இல்லை, அங்கே இருந்து ஆதிவாசிகள் முன்னால் இருந்து அவங்க ஆராதனை இதே இடத்துக்கு பார்த்து கற்பூரம் காமிச்சது தான் மகர விளக்காக நம்ம தெரியுது. முதல்ல ஐயப்ப சுவாமியோட எல்லா காரியங்களும் பார்த்தது ஆதிவாசிகள் தானே. பக்தர்கள் எல்லாம் நாட்டிலிருந்து வர்றதுக்கு முன்னாடி ஐயப்ப சுவாமியோட எல்லா காரியங்களும் பார்த்து எல்லா வேண்ட காரியங்களும் செய்தது ஆதிவாசிகள் தான். அப்போ ஆதிவாசிகளும் பகவானை ஆராதனை பண்ணியிருக்கு. அது மகர ஜோதி அன்னைக்கு அவங்க எஸ்பெஷலி அங்கே காமிக்கிற தீபாராதனை தான் நமக்கு மகர விளக்கா தெரியுது.
என் மனசுல ரொம்ப நாள் ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, ஐயப்பன் இன்னும் உயிரோடு இருக்கிறதா அவரோட பக்தர்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. இதுல இருக்க நம்பகத்தன்மை என்ன? இன்னொரு பக்கம் இந்த சன்னிதானத்துல இருக்க விளக்கு இருக்குல்ல, அது அணையவே அணையாதுன்னு சொல்றாங்களே, அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு? அது உண்மையா? அப்படி உண்மைனா அந்த சிலைக்கு என்னதான் ஆச்சு?
ஐயப்பன் நேரடியாக நமக்கு அனுபவங்களிலூட அந்த ஐயப்ப சுவாமியோட சைதன்யம் தெரிஞ்சு அனுபவத்தில் வந்திருக்கு. ஐயப்ப சுவாமி சபரிமலை பூரா ஐயப்ப சுவாமியோட சைதன்யம், ஐயப்ப சுவாமி வர்றதும் போகிறதும் நிற்கிறதும் எல்லாமே நம்ம அனுபவத்தில் நமக்கு புண்ணியமாக அனுபவப்பட்டது. இந்த சபரிமலை கோவில் சாத்தினதுக்கு பிறகு புறப்படா மேல்சாந்தியாக நானும் சன்னிதான மேல்சாந்தியும் மட்டும்தான் அங்கே இருக்கும். இருக்கும்போது பிரதட்சணம் நடக்கும்போது நம்ம சுவாமியை ஐயப்போ சுவாமியே ஐயப்போன்னு சொல்லி பிரதட்சணம் வைக்கும்போது நம்ம கூடயே ஒரு ஆள் கூட நடக்கிற மாதிரி எங்களுக்கு அனுபவத்தில் வந்தது. திரும்பி பார்த்தா எதுவும் இல்லை, ஆனால் நம்ம சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது ஒரு ஐயப்ப சுவாமி தான் அந்த அதுதான் நாங்கள் நினைக்கிறோம். ஐயப்ப சுவாமி பஸ்மம் போட்டு யோகதண்டு பிடிச்சி பஸ்மத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி இருக்கிற விளக்கு அடுத்த டைமில் திறக்கிற வரைக்கும் அந்த ஐயப்ப சைதன்யத்தால் அது அப்படியே இருக்கிறதா பார்த்துருக்கோம். மலையாளம் மாதம் கடைசி நாள் ஈவினிங்கில் கோவில் திறக்கும். அதிலிருந்து மாதத்தில் 5 நாள் பூஜை இருக்கும். பூஜைக்கு அப்புறம் ஹரிவராசனம் பாடி பஸ்மத்தில் யோகதண்டும் வச்சு தலையில் அந்த கிரீடம் மாதிரி கட்டி அங்கே வைக்கும். அதில் அடுத்த மாதம் சாயந்தரம் நட திறக்கிற வரைக்கும் அந்த விளக்கு ஐயப்ப சைதன்யத்தால் அப்படியே இருக்கும். நட திறந்த உடனேயே அதில் நம்ம கெடா விளக்கு மாதிரி இருக்கும். அதில் போய் மேல் சாந்தி மாதிரி உள்ளே போனால் உடனே அதில் அடுத்தது எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி நெய்யில் தான் அது எரிஞ்சிட்டு இருக்குது. விளக்கு அது கெடா விளக்கு வைக்கிறது ஒரு பெரிய விளக்கு தான் அங்கே உள்ளே இருக்குது. அதில் நெய்யை போட்டு திரி கத்திச்சு நட சாத்தி இறங்கிருச்சுன்னா அடுத்த வாட்டி அது திறக்கும் போது நம்ம போகும்போதே அந்த திரி இருக்கும். அப்புறம் அதில் நெய் ஊற்றி கண்டினியூ பண்ணுறது தான்.
ஐயப்பனோட முதல் சிலை உருவாக்கப்பட்டப்ப அது நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. பழனி முருகன் கோயில் நவபாஷாண சிலை இருக்குல்ல, அதே மாதிரி ஐயப்பன் சிலை உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க.
சபரிமலையில் வந்து முதல் பிரதிஷ்டை பண்ணது வந்து பரசுராமன். கேரளம் சிருஷ்டித்த பரசுராமன். க்ஷேத்திரங்களில் நின்னும் ரொம்ப வித்தியாசமாக சபரிமலையில் கானன க்ஷேத்திரம் தான் அது. காட்டுக்கு நடுவில் இருக்கிற கோவில். அந்த கோவிலில் முதல் பிரதிஷ்டை பண்ணது பரசுராமன் சிலா விக்கிரகத்தில். சிலா விக்கிரகம்னா அது கிருஷ்ணசிலா. அது நம்ம ஒரு ஸ்தபதியை போய் பார்த்தா அவங்க இந்த கரிங்கலில் அவங்க உளி வச்சு தட்டி பார்ப்பாங்க. தட்டி பார்த்துட்டு அதுக்கு அனுயோஜ்யமான சப்தம் அதிலிருந்து வந்தால் அந்த கல்லை எடுத்து அதில் விக்கிரகம் பண்ணுவாங்க. அந்த விக்கிரகம் பண்ணுற கல் கிருஷ்ணசிலான்னு சொல்லும். கருப்பு கலரில் இருக்கும். அந்த கருப்பு கலரில் இருக்கிற விக்கிரகம் எல்லாமே பண்ணி ரெடி பண்ணினதுக்கப்புறம் அது தந்திரிக்கு கொடுக்கும். தந்திரி தான் அது கையில் வாங்கி பூஜா தாந்திரிக சம்பிரதாயப்படி எல்லா காரியங்களும் செய்ததுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணுறது தந்திரியோட வேலை. அப்போது அது தந்திரிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க நேத்ரோன்மீல்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு இருக்குது. நேத்ரோன்மீல் அந்த கண்ணு திறக்கிறது, திறந்து இவர் வந்து தந்திரிக்கு கொடுக்கும். தந்திரி அது அந்த முகூர்த்த டைமில் வாங்கி அதுக்கு செய்ய வேண்டிய நிறையா பூஜைகள் இருக்குது. அந்த பூஜைகள் எல்லாம் கலசாபிஷேகம் இதெல்லாம் பண்ணி முகூர்த்தத்தில் அஷ்டபந்தம் போட்டு அங்கே பிரதிஷ்டை பண்ணும். அதுதான் முன்னாடி முதல்ல இருந்தது. இப்போ ஒரு 75 வருஷம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற விக்கிரகம் வந்து பஞ்சலோகத்தில் செய்தது. 5 லோகங்களை எடுத்து கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணி பஞ்சலோகத்தில் செய்ய விக்கிரகம் தான் இப்போ சபரிமலையில் இருக்குது. நெய் அபிஷேகம் அபிஷேகங்கள் எல்லாமே நடக்குது அந்த பஞ்சலோக விக்கிரகத்தில். அப்போது ஆத்யம் இருந்தது நவபாஷாணமா இல்லை மரத கல்லெல்லாம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை, அது சிலா விக்கிரகத்தில் தான் அது பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறது பஞ்சலோக விக்கிரகம்.
இதுவரை காலமும் ஐயப்ப பக்தர்கள் பெருசா மனசுல நம்பிட்டு இருக்கிறது ஒரு வாழும் சித்தர் தான் ஐயப்பன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த 18 படிகளுக்குன்னு தனித்தனியா தத்துவங்கள் இருக்கிறதாவும் நம்புறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
18 படிகள்னா 18 மலைகள், மலை தெய்வங்களுக்கு 18 படியில் பிரதிஷ்டை பண்ணி அங்கே சைதன்யம் இருக்கிறதுனால 18 மலைகளும் சவிட்டி மேலே போய் தத்துவமசி ஐயப்ப சுவாமியை பார்க்குறாங்க. அப்போது 18 மலைகள், 18 மலை தெய்வங்கள் அவங்க அதில் தான் படிப்பூஜை எல்லாம் நடத்துது. அந்த படிபூஜை நடக்கிறது 18 மலைகளுக்கும் தெய்வங்களை சங்கல்பம் பண்ணி சாயந்தரம் தீபாராதனை முடிஞ்ச உடனே நடத்தக்கூடிய பிரதான பூஜை வந்து படி பூஜை. அது 18 மலைகளுக்கு தான் பண்ணுது. அந்த 18 மலைகள் சவிட்டி மேலே போனால் ஐயப்ப சுவாமியை பார்க்கலாம். அதுதான் அதோட தத்துவம்.
18 மலைகள் சவிட்டி மேலே போனால் தான் ஐயப்பனை பார்க்க முடியும். அப்போது 18 படி அதுக்காக வச்சது. அது மலை தெய்வங்களை மட்டும்தான் அதில் நம்ம ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி இது இருக்குது. வேறு വ്യക്തിகளை அதில் நம்ம பார்க்கறதில்ல. மலை தெய்வங்கள் தான் 18 படியில் 18 மலைகள் தான் சங்கல்பம், வேறு சித்தர் கிடையாது. வாழும் சித்தரை சொல்கிற விட தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. இப்போது மகாவிஷ்ணுவுக்கு அவதாரம் ஸ்ரீராமன் வாமனன் அந்த மாதிரி தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. அது 11ஆம் நூற்றாண்டில் ஜீவிச்சு வந்த ஒரு ஆள் தான் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமி அதுக்கப்புறம் தர்மசாஸ்தாவில் விலயம் பிராபிச்சாச்சு. அப்போது தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான், சித்தர்னு சொல்ல முடியாது, தர்மசாஸ்தாவோட ஐயப்ப சைதன்யம் அதுதான்.
எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் ஒன்று ஏற்பட்டுச்சுங்க. அதாவது சிவபெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன், இந்த மூன்று கடவுள்கள் பேரை நான் சொல்லும்போது ஒரு மாதிரி ஒரு தீபம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். ஆக்சுவலாக முருகப்பெருமான் உதிச்சது சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியான அந்த நெருப்பினூடா, அந்த அக்னியினூடான்னு சொல்லுவாங்கள்ல. இன்னொரு பக்கம் சிவபெருமான் அண்ணாமலை, ஒரு மலையே சிவனா இருக்கிற அந்த ரூபத்தை பார்க்குறோம், அக்னி மலையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஐயப்பன் மகர ஜோதி. ஸோ மூன்று கடவுள்களையும் இணைக்கிற அந்த ஒரு புள்ளியாக இருக்கிறது அந்த ஒளி தான், அந்த தீபம், அந்த அக்னி தான். இதுவே நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்டாக இருக்குல்ல. ஸோ பக்தின்ற விஷயத்துக்குள்ள இந்த தீபம்ன்ற விஷயம் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறது ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்சிடென்டலாக ஏற்பட்ட கனெக்ட் மாதிரிலாம் தெரிலங்க. இதுக்கு பின்னாடி எப்போ ஏற்பட்ட தத்துவம் இருக்கோ அதை ஆன்றோர்கள் நம்மளுக்கு விளக்கப்படுத்தினாதான் நாம் அதை தெரிஞ்சுக்க முடியும். அனைவருக்கும் ஐயனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.